தமிழக வெற்றி கழகத்தில் தொடர்ச்சியாக RSS நிர்வாகிகள் உள்ள வருவதற்கான காரணம் என்ன? யார் என்று IRS Arunraj அவர்கள், அவர் யார்? அமலாக்கத்துறையில் செயல்பட்டு பிஜேபி செய்ய சொல்லக்கூடிய திட்டங்களை வந்து அவர் செயல்படுத்தணும். யார் யார் வீட்டில் ரைடு பண்ணணும், யார் யார் வீட்டில் வந்து யார் யார் எந்தெந்த அதிகாரி வீட்டில் ரைடு பண்ணணும்னு சொல்லி பிஜேபி என்ன சொல்லுதோ அந்த செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வர்றா வந்து இந்த அருண்ராஜ் அவர்கள். இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்காரு. பிஜேபி தொடர்ச்சியா RSS நிர்வாகிகளை தமிழக வெற்றி கழகத்துக்குள் நுழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, உள்ள அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, கட்சி எக்காரணத்து கொண்டும் விஜய் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாது, நம்மளுடைய பிஜேபியோட கட்டுப்பாட்டில் தான் வந்து தமிழக வெற்றி கழகம் இருக்க வேண்டும் அப்படி என்ற நோக்கத்தோடு தான் வந்து பிஜேபி அவர்கள் தொடர்ந்து RSS நிர்வாகிகள் பிஜேபியோடைய சப்போர்ட்டர் எல்லாத்தையும் தமிழக வெற்றி கழகத்துள் நுழைவதற்கான சாத்தியக்கூறுகள் அனைத்தையுமே பிஜேபி ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை விஜய் அவர்கள் தெரியுமா தெரியாத தெரியவில்லை. தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு கண்டிப்பாக தெரிய வேண்டும் என்பதுதான் நம்மளோட நோக்கமாக இருக்கிறது.